ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறேன்னா, நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செய்யின் அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் நீர் இல்லாமல் நிலத்தில் உடல் கொண்ட உயிர்கள் உலவ முடியுமா? அப்படியே உலவினாலும் அந்த உடல் கொண்ட உயிர்கள் நிழல் இல்லாமல் எந்த இடத்திலாவது தனித்து நிற்க முடியுமா? நீரையும் நிழலையும் துணையாக கொண்ட வாழ்வில் நீரும் நிழலும் நிம்மதி என்று சொன்னால், அதுவே வேதனைக்கு காரணம் என்று சொன்னால் உங்களால் ஏற்க முடியுமா? ஆனால் அதுதான் உண்மை. ஒளியின் வெப்பம் நெருப்பாய் சுட்டெரிக்கும் வேளையில் இருளின் குளிர்ச்சி நீராய் இதமளிக்கின்றது. இருளின் குளிர்ச்சி நீரை உறைய வைக்கும் வேளையில் ஒளியின் வெப்பம் நெருப்பாய் நீரை கரைய வைக்கின்றது. அதை காற்றில் கானல் நீராய் கலந்திடச் செய்கின்றது. இவ்வாறு கொதிப்பதை குளிர்விக்க நீரும் உறைந்ததை கரைய வைக்க நெருப்பும் இருளும் ஒளியுமாக இணைந்தே நம்மை வாழ வைக்கின்றது. அதனால் தான் கோடை காலத்தில் நீரையும் நிழலையும் தேடுகின்றோம், குளிர்காலத்தில் நெருப்பையும் ஒளியையும் நாடுகின்றோம். இவ்வாறு வெப்பத்தை போக்க குளிர்ச்சியும் குளிர்ச்சியை போக்க வெப்பமும் மாறி மாறி தேவைப்படுகின்றது. இருளும் ஒளியும் இணைந்தாற் போல நீரும் நெருப்பும் கலந்தாற் போல. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் இணைந்துதான் தேவைப்படுகின்றது. இன்பம் மட்டுமே வேண்டுமென்று எல்லோரும் நினைத்தால் துன்பமில்லாத இன்பத்தை எப்படி அடைய முடியும் என்று எண்ணி பாருங்கள். எனவே மனிதர்களே, நீங்கள் இன்பத்தையும் சுகத்தையும் மட்டுமே விரும்புகின்றீர்கள் என்றால் அந்த இன்பமும் சுகமுமே வெறுப்பை உண்டாக்கும் வலியையும் துன்பத்தையும் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உதாரணமாக, நீரின் குளிர்ச்சியும் நிழலின் குளிர்ச்சியும் தேகத்திற்கு இன்பத்தை கொடுத்தால் அது எப்போதும் எல்லா வேளைகளிலும் நமது தேகத்திற்கு ஆரோக்கியத்தை நல்காது. மாறாக அது துன்பத்தை கொடுக்கக்கூடிய நோயையே உண்டாக்கும். ஆனாலும் நீரும் நிழலும் பிறப்பில் நமக்குள்ளேயும் வெளியேயும் அகத்தொடர்பும் புறத்தொடர்பும் கொண்டு நம்மை விட்டு நீங்காமல் அலைகின்றது. இறப்பிலே அது கானல் நீராய் கலைகின்றது. இவ்வாறு ஒளி கொண்ட நெருப்புக்கு இணையாக நீரும் அந்த நீருக்கு துணையாக இருள் கொண்ட நிழலும் கலந்து குளிர்ச்சியும் வெப்பமும் இணைந்து இன்பத்தையும் துன்பத்தையும் நமக்கு உணர்த்துகின்றது, நட்பையும் பகைமையும் காட்டி. இப்போது சொல்லுங்கள், உலகில் நாம் கொண்ட நட்புக்கள் எல்லாம் நமக்கு எல்லா வேளையிலும் நன்மை தருபவையா, அல்லது நாம் கொண்ட பகைமை எல்லாம் நமக்கு எப்போதும் தீமை உண்டாக்குபவை? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். நட்பானாலும் பகைமையானாலும் ஒன்றுக்கு மற்றொன்றே காரணமாக இருக்கும்போது பகைவர்கள் எப்போதும் பகைவராகவே இருப்பார் என்று நினைப்பதும், நண்பர்கள் எப்போதும் நட்பாகவே நிற்பார்கள் என்று எண்ணுவதும் அறியாமை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் நட்பியலில் உட்பகை என்ற அதிகாரத்தில் நீள் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செய்யின் என்று சொல்லுகின்றார். அதாவது களைப்பானவருக்கு இளைப்பாற கிடைத்த நிழலும் தவித்த வாய்க்கு தாகம் தீர்க்கும் தண்ணீரும் இவ்விரண்டும் உன் உடலோடு ஒட்டி உறவாடி உன்னுடன் பயணித்தால் அந்த நிழலும் நீருமே ஒரு நாள் உனக்கு தீங்கை தந்தால் அதையும் நீ தீயவையாய் பார்க்க வேண்டும் என்று சொல்லும்போது உன்னுடனும் என்னுடனும் ஒட்டி உறவாடும் நட்பும் உறவும் மட்டுமே அது எப்படி எல்லா வேளையிலும் நமக்கு இன்பத்தை தரவல்லதாக இருக்க முடியும் என்று எண்ணி பாருங்கள். இந்த உலகத்தில் உறவால் கெட்டவர்களும் உறவாடி கெடுத்தவர்களும் யார் என்று நிழல் நீரை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அவையெல்லாம் காணல் நீர் என்றே புரிந்து கொள்ளுங்கள். அத்தகைய நிழல் நீருமாய் உங்களுடன் பயணிப்பவர்கள் யார் என்று உணர்ந்து பாருங்கள். நிழலாயிருப்பது உன்னை தொடரும் நட்பும் நீராயிருப்பது உன்னுள் கலந்த உறவும் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நிழல் நீரும் ஒருபுறம் இன்பம் தந்தாலும் மறுபுறம் உட்பகை கொண்டு துன்பத்தை தரக்கூடியது என்று புரிந்து கொள்ளுங்கள். அதை அறிந்து கொண்டாலே உலகில் உள்ள உறவையும் நட்பையும் எப்படி கையாள வேண்டும் என்பது தெரிந்துவிடும். அதாவது உற்ற உறவு என்றாலும் பெற்ற நட்பு என்றாலும் இவ்விரண்டும் ஒருபுறம் சுகம் தந்து மறுபுறம் சுமையாய் மாறும் சூட்சமம் கொண்டதாகும். அது உன்னிடம் இருப்பதை நீ கொடுக்கும் வரை உன்னை காக்கும். நீ கொடுத்ததை திருப்பி எடுக்கும் போது அதுவே உன்னை தாக்கும். காரணம், இந்த உலகத்தில் இருக்கும் பல உறவும் நட்பும் ஒருவரை சார்ந்திருப்பது என்பது கொடுப்பவர் சாயாமல் இருக்கும் வரை கிடைப்பதையும் இருப்பதையும் எடுத்துக் கொள்ளலாம் என்றுதான். ஒருவேளை கொடுப்பவருக்கு இனி கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற நிலை வந்தால் கொடுத்தவருக்கு கொடுத்து உதவும் உறவும் நட்பும் இந்த உலகத்தில் சொற்பம்தான். எனவே நல் உள்ளம் கொண்ட மனிதர்களே, நீங்கள் உயிரே செல்வதற்கு காரணமான உறவும் நட்பும் தான் உட்பகை கொண்டு நீ தாழ்ந்து வீழ்வதற்கு காரணமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் கையில் வாளை ஏந்திய பகைவருக்கு கூட நாம் பெரிதும் அஞ்ச வேண்டியதில்லை. உறவு போல் நடித்து நம்மை துன்பத்தில் ஆழ்த்தும் உட்பகை கொண்ட நட்புக்கும் உறவுக்கும் தான் பெரிதும் அஞ்ச வேண்டும் என்று வாள் போல் பகைவரை அஞ்சற்கு அஞ்சுக, கேள் போல் பகைவர் தொடர்பு என்று சொல்லுகின்றார். எனவே மனிதர்களே, நீங்கள் கொண்ட எந்த உறவானாலும் நட்பானாலும் ஒருபுறம் சுகம் தந்து மறுபுறம் வலி கொடுக்கும் நிழல் நீரை போன்றது என்றே உணர்ந்து கொள்ளுங்கள். காரணம், உனக்கு வலி தெரிந்தால்தான் சுகத்தை மனம் தேடும், சுகம் தெரிந்தால்தான் வலியின் அருமை பெருமை என்னவென்பது புரியும். இதுதான் இரவு பகல் கொண்ட உலகின் பிறப்பும் இறப்பும் கொண்ட வாழ்க்கையா. ஆகவே சுவையான தேனும் திகட்டும், சுகமான பாலும் பழக பழக புளிக்கும் என்பதை உணர்ந்து வாழுங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.